வாக்காள உயிராத நிலையத்தில் வலிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்ட தலைவரையிலே ஆராய்ந்த பொதுத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் ஒரு தேர்தல் ஊதத்தை வகுத்திருக்கிறார் அந்த தேர்தல் ஊகம் சொத்து நிலையங்களில் உங்களிடத்தில் நான் தேர்ந்து கொண்டிருக்கிறேன் தமிழக முதல் நமையில் தளபதி கூட்ட ஸ்டாலின் தன்னுடைய தரத்தை தமிழகத்தோடு திருத்திக் கொள்ளாமல் நிகழ்ச்சி அறிவி ராகுல் அனைத்து தரப்பும் ஜனநாயக கட்சியில் இந்தியா என்கிற பெயரில் ஒரு இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ப்பது அரசியல் வரலாற்றில் அமையப்படுகிறது கடந்த முப்பது எடுக்க வாய்ப்பில்லை என்றுதான் மோடி அமித்ஷா சேர்ந்தவர்கள் திருமாப்போடு இருந்தார்கள் மம்தா பானர்ஜி காங்கிரசோடு சேர வாய்ப்பில்லை அவருக்கு ஒரு யூகம் கொண்டிருக்கிறது ஆனால் அவற்றை நாம் கல்லுபடியாகி எல்லோரும் ஓரடி கொண்டு வந்து இந்தியா கூட்டணி என்ற பெயரிலே கிடைக்கப்பட்டிருப்பது என்றால் அதற்கு நம்முடைய தமிழக மருந்தர் அந்த தலைமையில் அவர்களை விலை மிக முக்கியத்துவம் அவர் ஏன் இந்த முயற்சி எடுத்தால் என்பதை மட்டும் இங்கே கொள்ள வேண்டும் அதுதான் அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து இந்த தேர்தலை இலகுவாக எதிர்கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியும் ஆனால் அவ்வாறு இல்லாமல் ஏன் விநியோகிகளை எதிர்க்க வேண்டும் ஓய்வையை எதிர்க்க வேண்டும் தேசிய அளவில் எதற்காக தேர்தல் முழுவதும் அமைக்க வேண்டும் என்பதைதான் நாம் எப்படி வேண்டிய ஒன்றாகும் அந்த தளபதி ஸ்டாலின் அவரே இந்த தேசத்தை நீக்க வேண்டும் மக்களை காப்பாற்ற வேண்டும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடுதான் ராகுல் காந்தி அவர்களோடு கை கொண்டு இந்த படத்தை அவர் நிறுவிபடுத்தார் ஆகவே அந்த அவர்கள் இந்த தேர்தல் தீவிரம் என்பது தனிப்பட்ட திமுக நடவடிக்கானது அல்ல அல்லது இந்த திருத்திலே இடம்பெற்றுள்ள கட்சிகளில் வெற்றி மட்டுமே அல்ல அதை தாண்டி நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் தங்க பரிவாரங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன கேடுகளை நாம் சந்திக்கப்படுகிறோமோ என்பது பெரும் தவறையாக இருக்கிறது என்று இன்றைக்கு நாடு முழுவதும் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய முதல்வர் அந்த தளபதி அவர்களும் தான் பேசி வருகிறார்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் எனவே இந்த திட்டம் ிய நாட்டு மக்களுக்கும் தங்கப்படிவார குற்றம் இடையே நடக்கிற ஒரு நல் யுத்தம் போல் இதுவே மக்கள் வேண்டும் மக்களுக்கு உத்த துறையாக இந்தியா கூட்டணி நடத்தவர்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு அமித்ஷா மோடி போன்றவர்களை நடுத்து வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை அதனால்தான் திமுகவை ஒரு தேசிய கட்சியை விமர்சிப்பது போல மோடி விமர்சிக்கிறார் காங்கிரசை விமர்சித்தது சரி கம்யூனிஸ்டரை விமர்சித்தது கூட சரி காங்கிரஸ் கூட அகில இந்திய அளவிலான ஒரு கட்சி அல்ல திமுக என்பது அனைவரும் அறிந்த உண்மை ஆனால் காங்கிரசை விமர்சித்ததை விடவும் கடுமையாக திமுகவை ஏன் மோடி விமர்சிக்கிறார் குடும்ப கட்சி என்றார் குடும்ப ஆட்சி என்றார் அந்த குடும்பத்தை ஒழிக்காமல் விடமாக்கே இங்கே வந்து தமிழ் குறிப்பும் என்றார் ஹிபி பிரிக்கும் என்கிறார் இந்த நாடகம் எல்லாம் இதற்காக எல்லாம் திமுகவுக்கு வைத்திருக்கிற திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு வைத்திருக்கு அவரை அச்சுறுத்துகிறார்களாம் அவரை வீழ்த்த முயற்சிக்கிறார்களாம் இதனால்தான் முதலிடம் முதற்கட்ட தலைவர் தளபதி அவர்களோடு கைகோட்டு நிற்கிறோம் திமுக என்பது வெறும் தேர்தல் கட்சி அல்ல தமிழ் இனத்தின் காப்பரன் இன்றைக்கு இந்திய துத்தத்தில் ஒரு பாதுகாப்பு அறநாதி குழந்தைகளை இயக்க காவிட முன்னேற்ற யாரும் அறிவிட முடியாது அது அண்ணன் அவர்கள் இந்த தேர்தல் வீடியோ அதனை தொடர்க அதனால்தான் நான் வேண்டுகொண்டிருக்கிறேன் எனக்கு வாக்க வேண்டிய நான் பேசுகிறேன் என்னை விட்டுநர்கள் நான் பேச திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அந்த தலைவர்கள் வகுப்பில் இருக்கிற வியூகத்தில் அவருடைய இலக்கு நிறைவேற வேண்டும் இலக்கை எட்ட வேண்டும் இந்த இலக்கு பாதிக்க பாஜக அரசு தூக்கி வில வேண்டும் மோடியை நேற்றுக்கு அனுப்ப வேண்டும் நாட்டை காப்பாற்ற வேண்டும் ராகுல் காந்திக்கு அண்ணன் அவர்கள் உச்ச துறையாக இருப்பதை போல அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் என்ற வாக்காளர்கள் உச்ச துறையாக இருப்போம் அதற்காக நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் அந்த நாற்கே சிதம்பரம் கொண்டு சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் வேட்பாளரின் பெயர் திருமாவளவன் என்கிற முத்துவையின் கருணாணியின் சாதி சிதம்பரத்தின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவையின் கருணாணியின் சாதி சின்னம் என்பதை பொறுத்தவரையில் உதய தொகுதிகளுக்கு பெயராக வானை சின்னம் இங்கே இடையிலே வைத்து உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை வானை சின்னத்திலே முத்தகைய அந்த தளபதி அவர்களை வெப்பதற்கு வெப்பநடை செய்யுங்கள் என்று கேட்டு விளைமுறைகளை நன்றி